Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் கடையல் சட்னி. இது ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ரெசிபிங்க. இங்கே கோயம்புத்தூர் சைடு மோஸ்ட்லி எல்லார் வீடுகள்லையுமே இந்த கடையல் சட்னி செய்வாங்க. இங்கே லோக்கல் மெஸ்ஸிலெல்லாம் இந்த கடையல் சட்னி ரொம்ப பாப்புலர். இட்லி, தோசை எல்லா விதமான டிஃபனோடவும் ரொம்ப நல்லா பொருத்தமாக இருக்குங்க. சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தாங்க. நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். கண்டிப்பாக ஹெல்த்தியானது. காலையில் இட்லி தோசைக்கு நல்ல காய்கறிகளெல்லாம் சேர்த்து சட்னி பண்ணுனா கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியானது தாங்க. நான் ஆல்ரெடி கத்திரிக்காய் சட்னி, பீர்க்கங்காய் சட்னி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நிறையா பேர் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கிறதா ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. இன்றைக்கி எல்லா காய்கறிகளுமே ஒன்றா சேர்த்து செய்கிற கதம்ப கடையல் சட்னியோட ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னோட பர்சனல் ஃபேவரட். என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி வீட்டில் செய்கிற ஒரு சட்னி தான் இது. இப்போ இங்கே சட்னிக்கு தேவையான காய்கறிகளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அது என்னென்னு பார்த்துடலாம். இங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே பீர்க்கங்காவும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கத்திரிக்காய் அல்லது பீர்க்கங்காய் ஏதாவது ஒன்று மட்டும் சேர்த்து இதே ப்ரொசீஜரில் நம்ம கடையல் சட்னி பண்ணலாம். அல்லது இப்படி எல்லா காய்கறிகளும் ஒன்றா சேர்த்து போட்டும் கடையல் சட்னி பண்ணலாங்க. நான் இன்னைக்கு கத்திரிக்காய், பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் போட்டு கடையல் சட்னி பண்ணுறேன். இது கூட ஒரு சின்ன பீஸ் மஞ்சள் பூசணிக்காய், சொரக்காய் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாங்க. பட் நான் இன்னைக்கு இந்த காய்கறிகள் தான் எடுத்துருக்கிறேன். இது கூட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக காய்கறிகளெல்லாம் கழுவி கட் பண்ணிக்கலாம். இந்த பீர்க்கங்காய் மேலே இருக்கிற காஞ்ச ரிட்ஜஸை மட்டும் லைட்டாக சுரண்டி விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். சின்ன சின்ன பீசஸாக, ரொம்ப அதிகமாக சுரண்டி விட வேண்டாம். ஸோ இப்போ இது எல்லா காய்கறிகளும் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நான் இங்கே கட் பண்ணி வச்சுட்டேங்க. நல்லா கத்திரிக்காய் எல்லாம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கும் கட் பண்ணி போட்டுட்டேன். ஸோ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இப்படி கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுட்டா சமைக்கிற வரைக்கும் கருக்காமல் இருக்கும். அடுத்தது 4 தக்காளியை நல்லா கொஞ்சம் ரஃபாக பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணியிருக்கிறேங்க. அடுத்தது பீர்க்கங்காயில் அந்த மேலே தோல் பகுதியை லைட்டாக மட்டுமே சுரண்டி விட்டுட்டு கழுவி கட் பண்ணி வச்சாச்சுங்க. நல்லா இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, 4-5 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனி நம்ம சட்னியை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நான் இங்கே ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டேன். குக்கர் அல்லது அடிகனமான பாத்திரத்தில் நம்ம தாளிச்சுக்கலாம். குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இடித்த கொத்தமல்லி, வர கொத்தமல்லியை 1-2 இடித்து சேர்த்துக்கிறேன். கடையில் சட்னி செய்யும்போது சீரகம் கொத்தமல்லி சேர்த்து தாளிக்கிறது ஒரு ஸ்பெஷல் ஃப்ளேவர் கொடுக்கும். அது ஒரு ஸ்பெஷல் டச்சுங்க, மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்தாச்சு. முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம்.
இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்குவோங்க. இங்கே 4 தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. தக்காளியோட அளவு கம்மி பண்ணி கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துருவோம். கூடவே நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் போட்டு விட்டுருவோம். காய்கறிகளெல்லாம் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு. இங்கே நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா போட்டு வதக்கி இருக்கோம். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு ஸ்பெஷல் டச்சாக இருக்கும். அதாவது இந்த சட்னி நம்ம சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சுக்கலாம். ஸோ சாம்பார் பொடி போடும்போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இங்கே காய்கறிகள் எல்லாம் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்தாச்சுங்க. ஒரு பெரிய டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். 200 ml தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி இந்த அளவுக்கு மட்டுமே சேர்த்தா போதும், அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. ஏன்னா காய்கறிகள் இங்கே பீர்க்கங்காய் கத்திரிக்காய் இருந்தால் இதெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டா நம்ம குக்கரில் வேக வைக்கிறோம், தண்ணி சுண்டி வராது, அப்புறம் சலசலன்னு போயிடும் சட்னி. ஸோ இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்தது ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு விட்டு ஒரு 2 விசிலுக்கு மட்டுமே நம்ம வேக வச்சு எடுப்போம். பர்ஃபெக்டாக காய்கறிகள் எல்லாம் வெந்துடும். 2 விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். வா, நல்லா கமகமன்னு வாசனைங்க. அந்த காய்கறிகளெல்லாம் வெந்து வாசனை அருமையாக இருக்குது. பாருங்கள், காய்கறிகளெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம கடைஞ்சி விட்டுறலாம். நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். காய்கறிகளெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஸோ ஈஸியாக கடைஞ்சிடலாம். கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு இந்த மத்து வச்சு கடையும் போது நல்லா ஈஸியாக கடைப்படும். அதிகமாக கடைஞ்சி பேஸ்ட் மாதிரி இந்த கடையல் சட்னியை கடைஞ்சிடக்கூடாது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் தெரியணும். நம்ம இந்த மாதிரி மத்து வச்சும் கடைஞ்சிக்கலாங்க, அல்லது ஒரு எலக்ட்ரிக் ஹேண்ட் பிளண்டரும் யூஸ் பண்ணலாம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நம்ம கடைஞ்சிக்கலாம். ஜம்முன்னு சட்னி ரெடி ஆயிரும். பாருங்க, இந்த அளவுக்கு கடைஞ்சிக்கணும். சட்னியை நல்லா பக்குவமாக கடைஞ்சாச்சுங்க. நான் சட்னி கடையும் போது கொஞ்சம் தண்ணியை வடித்து வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன்.
வடித்து வச்சுருந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, அருமையான கொங்கு நாட்டு ஸ்டைல் கடையல் சட்னி, கதம்ப காய்கறிகள் சேர்த்து செஞ்ச கடையல் சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி தோசைக்கு ஒரு பக்காவான காம்பினேஷன். கோதுமை தோசையெல்லாம் செய்யும்போது இந்த கடையல் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபி, கண்டிப்பாக ஹெல்த்தியானது. காய்கறிகளெல்லாம் தாளித்து விட்டு குக்கரில் 2 விசில் வரக்குள்ளேயே நம்ம இட்லியும் ஊற்றி வச்சு வேக வச்சிடலாம். நல்லா சுட சுட இட்லி பரிமாறி இந்த கடையல் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவீங்க. நல்ல பஞ்சு போல் சாஃப்டான இட்லி செய்யறதுக்கு இட்லி மாவு எப்படி அரைச்சி வைக்கணுங்கிற ரெசிபியெல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். பர்டிகுலர்லி இந்த சாஃப்டான இட்லி அரிசியும் உளுந்தும் ஒன்றா ஊற வச்சு அரைச்சதுங்க. ரொம்ப ஒரு ஈஸி மெத்தட், பட் நல்ல ஒரு சாஃப்டான இட்லி கிடைக்கும். இது ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன் இந்த ரெசிபியை. நிறையா பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இட்லி வருதுன்னு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாவில் நல்ல தோசையும் வருங்க. பட் மிஸ் பண்ணாமல் இந்த கடையல் சட்னி, கதம்ப கடையல் சட்னி, கொங்கு நாட்டு ஸ்பெஷல் சட்னி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்குங்க. இது எங்கள் பாட்டி அம்மா எல்லாம் செய்வாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்னி, அடிக்கடி வீட்டில் செய்வேன். ஸோ நிறையா காய்கறிகள் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, கோதுமை தோசைக்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான சட்னி தான், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.